Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 30/12/2024 வந்துவிட்டோம். இந்த ஆண்டின் கடைசிக்கு வந்துட்டோம். 30ஆம் தேதி வந்தாச்சு. 2025 பிறக்க போகிறது. நேற்று தான் 2005 பிறந்த மாதிரி இருந்தது. முந்தா நேற்று தான் 95 பிறந்த மாதிரி இருந்தது. அதன் பிறகு 2015, இப்போ 2025 வந்துருச்சு. ஆண்டவா, வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது வருடம். நாமும் அதோடு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அருமையான அமாவாசை திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அமாவாசையுடன் வருவது மிக மிக சிறப்பு. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அது மூல நட்சத்திரமும் விருத்தி naamayogam சேர்ந்து வந்திருக்கிறது. அது அதை விட மிக மிக சிறப்பு. திருவனந்தபுரத்தில் திதி கொடுப்பவர்கள் காலை 4 மணிக்கு இருக்கணும். அதே போல் வேங்கர துர்க்கையம்மன் கோயிலில் பூஜை முடிச்சுட்டு இந்த திருவனந்தபுரம் திதியில் கலந்து கொள்வதுதான் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. அனுமன் ஜெயந்தியுடன் இணைந்து வந்திருக்கிறது. அனுமன் ஜெயந்தி தினம். அதனால் அனுமனை போய் வழிபட்டுங்கள். நீங்கள் போய் ஆஞ்சநேயரை வழிபட வழிபட வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 4:43 வரைக்கும் சதுர்த்தசி, பின்பு அமாவாசை தூங்குகிறது. அதிகாலை 12:18 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. நாள் முழுவதுமே மூல நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம். இரவு 9:29 வரைக்கும் விருத்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருக சீரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் naamayogam. அமாவாசை தூங்கும் வரைக்கும் சகுனிகரணம் இருக்கிறது, சனி பகவான். அதன் பின்பு நாள் முழுவதுமே மாலை 4:53 வரைக்கும் சதுஸ்பாதம் குரு. அதன் பின்பு நாகவம் karanam இருக்கிறது, ராகு. ரமண மகரிஷி அவருடைய பிறந்த நாள். எனக்கு மிகவும் பிடித்த மகான் ரமண மகரிஷி அவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்குவோம். அப்பா இறந்து போயிட்டாரு. அப்பா எங்கே இருக்கார் அப்படின்னா திருவண்ணாமலையில் இருக்காருன்னு சொன்னார். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். எல்லா பிறவிக்கும் அப்பா திருவண்ணாமலையில் இருக்கார். அதனால் திருவண்ணாமலையில் வந்து உட்கார்ந்தார். ரமண மகரிஷியோட பிறந்தநாள் தினம். அதே போல் நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவு தினம். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் போல் ஒரு 4 பேர் வந்தால் தான் இந்த விஷத்துலேருந்து ஏதாவது சோறு கிடைக்கும். ஆனால் அவரும் முடிஞ்ச அளவு கத்தி பார்த்தார், யாரும் மாறுற மாதிரி தெரியல. அதனால் அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்து உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளை தயவு செய்து ஊக்கப்படுத்துங்கள். பல பேர் வந்து எல்லாம் பண்ணி பார்த்துட்டு மக்களின் ஆதரவு இல்லாமல் போய்விடுகிறார்கள். அவர்களெல்லாம் ஊக்குவியுங்கள். நம்மளுடைய இயற்கை விஞ்ஞானி திரு நம்மாழ்வார் அவருடைய பிறந்தநாள் தினத்தில் நம்மளுடைய இயற்கை வேளாண்மையில் சிறப்பாக ஈடுபட்டிருக்கக்கூடிய திரு ரங்கநாதன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய நினைவு நாள் என்பது மிக கனத்த இதயத்தை உருவாக்குகிறது. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.